எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Fathimas samayal vlogs. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சத்து நிறைந்த வாய்ப்புண் வயிற்றுப்புண் எல்லாத்துக்கும் ஆற்றக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு மணத்தக்காளி கடையை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நான் வந்து ஒரு கட்டு கீரை எடுத்து வச்சுருக்கேங்க. சரிங்களா? இதை வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது நூறு கிராம் பாசிப்பருப்பு. சரிங்களா? இதுக்கு தேவையானது இதாங்க. அடுத்தது நம்ம யூஸ்வலாக வெங்காயம் தக்காளி எல்லாம் போடுறதெல்லாம் அது எல்லாரும் போடுறது தான். இதை வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த கீரை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சாச்சு. சரிங்களா? இது வந்து சுக்குடி கீரைன்னு சொல்லுவாங்க, மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது அடுத்தது வந்து நம்ம வந்து கீரை கடையிறதுக்கு தேவையான அந்த பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். நூறு கிராம் பாசிப்பருப்பு சொன்னேன் இல்லைங்களா? இதை அப்படியே ரோஸ்ட் பண்ணிக்குவோம். எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாங்க, லைட்டாக வறுபடட்டும். ஏன்னா அந்த பச்சை வாசம் இருக்காது. சரிங்களா? லைட்டாக வறுத்துக்குவோம். அவ்வளோதாங்க, லைட்டாக வறுத்தாச்சு. வறுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வாஷ் பண்ணியாச்சு. இது ஆல்ரெடி தண்ணி நான் கொதிக்க வச்சிருக்கேன், இதில் போட்டுக்கலாம். வேகட்டும் ஒரு பத்து நிமிஷம். இது கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உருளைக்கிழங்கு வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். பருப்போடையே வேகட்டும். பருப்பு உருளைக்கிழங்கு போட்டாச்சு இல்லைங்களா? தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. அது கூட வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, கடலெண்ணெய், ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு சின்ன டீஸ்பூன் சீரகம். அடுத்தது பாருங்க, ரெண்டு தக்காளி அப்படியே போட போகிறோம். மூணு பச்சை மிளகாய், அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு ஏழு எட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம், இதை அப்படியே போட்டுக்கலாம். வேகட்டுங்க. வெந்த பின்னாடி ஒரு முக்கால் பாகம் வெந்த பின்னாடி நம்ம கீரையை போட்டுக்குவோம். இப்படி கொஞ்சம் நீக்கின மாதிரி வச்சிருவோம், இல்லாட்டி பொங்கி ஊற்றிரும். பாருங்க, பருப்பு கிழங்கெல்லாம் வெந்துருச்சுங்க. இது கூட கீரையை போட்டுக்குவோம். கீரை பாருங்க, நான் கட் பண்ணலை, அப்படியே தான் போட போறேன். போட்டுக்கலாம். போட்டுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. மூடி போட வேண்டாம், அப்படியே சும்மா அப்படியே வேக வச்சுக்குவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கடைய போகிறோம். சரிங்களா? அதனால இது இப்படியே வேகட்டும். ஏன்னா நம்ம மூடி போட்டாக்கா அந்த பச்சை பச்சை நிறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மாறிடும். சரிங்களா? கீரை பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. அதனால இப்படியே இவங்க இது அப்படியே எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி இவங்களை அப்படியே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைய போகிறோம். அது வந்து எதிர கடைய போகிறேன் அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். சரிங்களா? வேக வச்சதெல்லாம் பருப்பு, கீரை, கிழங்கு எல்லா எல்லா பொருளையும் வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுட்டாங்க. இப்படி இதை வந்து மிக்சியில் போட்டு ஜஸ்ட் ஒரு பல்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? பாருங்க, நம்ம வேக வச்ச பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்துட்டு இதை வந்து வந்து மிக்சியில் போட்டு தாங்க நம்ம பல்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ஏன்னா சட்டியில் நம்ம மண் சட்டியில் கடையும் போது பார்த்தீங்கன்னா நல்லா கடைப்படாது. ஏன்னா நம்ம கட் பண்ணி போடலை இல்லைங்களா? கட் பண்ணி போட்டிருந்தா ஓரளவுக்கு கடையலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல மைய கடைய வேண்டியது இல்லைங்க. நம்ம சட்டியில் கடைஞ்ச மாதிரியே நம்ம வந்து மிக்சியில் வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு அரைஞ்சாச்சு பாருங்க. நம்ம வந்து சட்டியில கடையும் போது உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து கடைய முடியாதுங்க. கட் பண்ணி போட்டு அது இதுன்னு செஞ்சு ரொம்ப வேலை இழுக்கும். நீ அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, மண் சட்டியில ஆல்ரெடி வந்து நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது கூடயே இதை தூக்கி ஊத்திட்டு மறுபடியும் தண்ணி எக்ஸ்ட்ரா வேணும்னு நம்ம அதை வந்து தேவையான அளவு ஊத்தி கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, அரைச்சி வச்சதை வந்து நம்ம இந்த பருப்பு தண்ணியோடய ஊத்தியாச்சுங்க. நான் அதிகமா தண்ணி ஊத்தல, எனக்கு பருப்பு வேக வச்ச தண்ணியே சரியா இருந்துச்சுங்க. உங்களுக்கு இதை விட வந்து கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் ஊத்திக்கலாம். ஆனா கீரை எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தாதாங்க நல்லா இருக்கும். இது அப்படியே கொதி வரட்டும். இந்த அளவு இந்த ஸ்டேஜ்ல உப்பு செக் பண்ணிக்குவோம். கொஞ்சம் ப கொஞ்சம் பத்தலை, அதனால போட்டுக்கோ உப்பு. கொதி வரட்டும். அப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டே வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெயில தாளிக்கும் போது ரொம்ப மணமாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. பாருங்க, தாளிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெ நாலஞ்சு சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு மூணு பல்லு பூண்டு வந்து நச்சு வச்சிருக்கேன், சரிங்களா, இடிச்சு வச்சிருக்கேன். ஒரு சின்ன டீஸ்பூன் சீரகம், அடுத்தது ரெண்டு மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன், சரிங்களா. மிளகாய் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மூணே மிளகாய் தான் நான் போட்டிருக்கேன் அந்த இதுக்கு. ஏன்னா காரம் ஜாஸ்தி வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் போடலை. உங்களுக்கு தேவைன்னா கூட குறைச்சு போட்டுக்கலாம், சரிங்களா. வெங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா நான் கடுகு போட மாட்டேங்க. கடுகு போட்டு நான் கீரைக்கு தாளிக்க மாட்டேன், வெறும் சீரகம் மட்டும்தான் போடுவேன். அடுத்து பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் சீரகம், ரெண்டு மிளகாய் இதையும் போட்டு பொரியட்டும். அடுத்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து இவங்க அப்படியே எடுத்து இவங்க தலை மேல கொட்டிடலாங்க. பாருங்க, ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஒரு உடம்புக்கு சத்து நிறைந்த ஒரு கீரை கடைசல், மணத்தக்காளி அண்ட் சுக்குட்டி கீரை சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கீரை கடைசல் வந்து செஞ்சாச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் கசக்காதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா பொரியல் செய்வாங்க, நிறைய பேர் கடைய மாட்டாங்க, இது வந்து கசக்குமோ அப்படின்னு வந்து செய்ய மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு அப்புறம் எல்லாம் அந்த ராகி களி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் செஞ்சு இதை வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்குங்க. நான் சொல்றதை விட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து என்னுடைய வீடியோவை பார்க்குறாங்க, ஆனால் எந்த சப்போர்ட்டும் பண்ணுறதில்ல. ப்ளீஸ் சப் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா ஃபாத்திமா சமையல் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து எனக்கு சொல்லுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு என்ன ஒவ்வொரு ரெசிபி நான் போட்டுகிட்டே இருக்க முடியும். Thanks for வாட்சிங். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.